சென்னை பொறுத்தளவுக்கு ஒரு முக்கியமான வேலையை அவங்க செய்யலை பதினஞ்சு ஜோனுக்கும் எவ்வளவு நிதி நீங்கள் ஒதுக்க நீங்கள் தூர் வர்றதுக்கு எதுவுமே செய்யலை திராவிட முன்னேற்ற கழக அரசு வந்தோன்னா உள்ளாட்சித்துறையை பிரித்தது உங்களுக்கு தெரியும் இது எப்பவுமே ஒன்றா தான் இருக்கும் அப்போ வந்து நமக்கு இந்த இந்த மாதிரி டிசாஸ்டர் இந்த மாதிரிலாம் வரும்போது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் நீங்கள் பிரிச்சிருக்கக்கூடாது அது மேலே வர வர குறைய மற்றவங்க மேலே தூக்கி போட்டு போகிறாங்க ஆரம்ப கட்டத்தில் எதுவுமே பண்ணிக்கலாம் அதே போல முகத்துவாரத்தை கூட இவங்க தூர்வாரில் இதெல்லாம் வந்து முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுக்கல அது அவங்களுக்கு தெரியலன்னு தண்ணி கேனுக்கு இவ்வளவு பணம் கொடுத்து வாங்க இதெல்லாம் வந்து புதுசாக பொது விதமாக இருக்கு இந்த அரசாங்கம் வந்து இது தோல்வி அடைஞ்சிருச்சு சார் வணக்கம் இங்கே வந்து முதலில் நேர்காணல் கொடுக்கறதுக்கு ஒத்துக்கிட்டதுக்கு உள்ளபடியே மகிழ்ச்சி இந்த சென்னை வெள்ளத்தை நீங்கள் பார்த்துருப்பீங்க இங்கே சென்னை வெள்ளத்தை இந்த திமுக அரசு கையாண்டது தொடர்பாக அரசின் மீது ஏராளமான விமர்சனங்கள் எழுந்துள்ளன எழுந்ததுன்றதை நீங்கள் பார்த்துருப்பீங்க திமுகவினர் இதற்கு சொல்லக்கூடிய பதில் என்னவா இருக்குன்னு கேட்டிங்கன்னா இரண்டாயிரத்தி பதினைந்து வெள்ளத்தோடு நீங்கள் ஒப்பிட்டு பாருங்கள் அதை விட நாங்கள் நல்லா வேலை செஞ்சிருக்கோம் அப்படின்றது தான் திமுக அமைச்சர்களோட பெரும்பாலான ரெஸ்பான்ஸாக இருக்குது இதுக்கு உங்கள் பதில் என்ன சார் நீங்கள் நீண்ட நாள் உள்ளாட்சித்துறையை பார்த்துருக்கீங்க இந்த மழைநீர் வடிகாலெல்லாம் உங்கள் மேற்பார்வையில் தான் நடந்துச்சு இதன் அடிப்படையில் உங்களோட பதில் என்ன இந்த கேள்வியே வந்து இப்போ இருக்கக்கூடிய சூழ்நிலையில் இவ்வளோ பெரிய பாதிப்பு வந்திருக்கு மக்களுக்கு இப்போ வந்து ரெண்டாயிரத்தி பதினஞ்சு வந்து ஒப்புடுறதே ஃபஸ்ட்டு தப்பு அரசாங்க நிர்வாகம் முதலமைச்சராக இருக்காங்க அமைச்சர்களாக இருக்காங்க நிர்வாகம் போகிறவங்க கையில் இருக்குது சரி ரெண்டாயிரத்தி பதினஞ்சை பொறுத்தளவுக்கு இப்போ பாதிக்கப்பட்ட மக்கள் அவங்களே பதில் சொல்லுவாங்க ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் அம்மாவுடைய அரசு மாண்முக புரட்சித் அம்மா அவர்கள் இப்போ இருக்காங்க நாங்கள்லாம் அமைச்சராக இருந்தோம் அண்ணன் எடப்பாடியார்களோ அன்னைக்கு ஐஎஸ் மினிஸ்டராக இருந்தாங்க இப்படி வந்து நாங்கள்லாம் போய் எப்படி அதை நேரடியாக சந்தித்தோம் அப்படிங்கிறது மக்களுக்கு தெரியும் ஒன்று ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் ஒரு கடுமையான மழை வெள்ளம் வந்தது அந்த நேரத்துலேயும் கூட பார்த்திங்கன்னா உடனடியாக எதிர்கட்சி தலைவரோ அவங்கெல்லாம் யாரும் வரல ஒரு ரெண்டு மூணு நாளில் அவர்கள் இல்லை அவங்க யாரும் இல்லை நாங்கள் வந்து உடனடியாக இந்த பதினஞ்சுக்கு இந்த மலை வெள்ளம் வர்றதுக்கு முன்னாடியே அம்மா வந்து மீட்டிங் போட்டு அலாட் பண்ணி அங்கங்கே எல்லாம் போட்டாங்க அதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா சென்னை பொறுத்தளவுக்கு ஒரு முக்கியமான அவங்க செய்யலை சென்னை பொறுத்தளவுக்கு பதினஞ்சு ஜோன் இருக்குது அதில் இரநூறு வார்டு இந்த பதினஞ்சு ஜோன் பதினஞ்சு மண்டலத்தில் கிட்டத்தட்ட ஒரு ஆயிரத்தி அறநூறு கிலோமீட்டர் மல்லிகர் வடிகால் இருக்கும் இதில் வந்து ஒரு எட்நூறு கிலோமீட்டரு எட்நூறு தொள்ளாயிரம் கிலோமீட்டர் தூர் வாரணும் வீதியெல்லாம் கொஞ்சம் நல்லாயிருக்கும் அது வந்து ஆகஸ்ட் ஃபிஃப்டீன்த் வந்து கோட்டையில் கொடியேற்றுவோம் கொடியேற்றுனதுமே அப்போயே தூர் வார ஆரம்பிச்சிக்குவோம் அதுக்கப்புறம் அக்டோபரில் மழை வரும் இந்த காலம் நமக்கு சரியாக இருக்கும் அக்டோபரில் மழை வரும்போது ஓரளவுக்கு ஆகஸ்ட் செப்டம்பர்ல இந்த ஒர்க்கம் முடிச்சோம் ஆகஸ்ட் இருந்து இந்த செப்டம்பர் இறுதி வரைக்கும் இந்த இது வந்து வருடம் வருடம் நடக்கக்கூடியது அக்டோபரில் கண்டிப்பா சென்னைக்கு மழை வரும் இது எதிர்பார்த்துக்கணும் சில டைம்ல அதிகமா வரும் சில டைம் கொஞ்சம் வராம போகலாம் அதெல்லாம் இயற்கையோடு இவங்க வந்து அதைய எங்கே பண்ணாங்க இவங்க ஆட்சிக்கு வந்ததுலேருந்தே பெருசா மழை வரல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று வந்ததுமே கொஞ்சம் மழை வந்தது உடனே வந்து அப்போ எங்க மேலே குட்டுறதுன்னு சொல்லி அப்படி இது பண்ணிட்டாங்க அவ்வளோதான் டீ பகுதியெல்லாம் தண்ணி உங்களுக்கு தெரியும் இப்போ இந்த மாம்பழ கால்வாயெல்லாம் அடைச்சி வச்சிருந்தாங்க அந்த வேலை செய்கிறவங்க அடைச்சி வச்சு எடுக்கும் கூட இல்லை அப்போ வந்து பதினஞ்சு ஜோனுக்கும் எவ்வளவு நிதி நீங்கள் ஒதுக்கினீங்க தூர்வார் இருக்குது எவ்வளவு தூர்வார் நீங்க எதுவுமே செய்யலை நீங்கள் அரசாணை போட்டுக்கோணும்ல அந்த பதினஞ்சு ஜோனுக்கு வந்து இந்த ஆயிரத்தி அறுநூறு கிலோமீட்டருக்கு எத்தனை கிலோமீட்டர் வந்து சில்ட் இருந்தது அது ரிமூவ் எவ்வளோ பண்ணீங்கன்னு சொல்லி அரசாணை வெளியிட்டுருக்கணும் எவ்வளோ நிதி ஒதுக்குனீங்க இதெல்லாம் வெளிப்படையாக எல்லாத்துக்கும் தெரியும் இதே இவங்க பண்ணலை இதுதான் முக்கியம் அதே போல் ஆரம்பகட்ட இது முடிஞ்சு போச்சுங்களா அதே போல் ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் வந்து ஒவ்வொரு ஜோனுக்கும் அதே போல் பக்கத்தில் இருக்கக்கூடிய காஞ்சிபுரம் திருவள்ளூர் இதெல்லாம் எப்பவும் வந்து கடலூர் விழுப்புரம் இங்கே எல்லாமே எப்பவுமே அந்த பாதிப்புகள் வரும் அந்த மலையில் மெயினாக குறிப்பாக சென்னை காஞ்சிபுரம் திருவள்ளூருக்கு இன்சார்ஜ் போ ஃபர்ஸ்டே போடுவாங்க நமக்கு வந்து மத்திய அரசு அந்த வானிலை அவங்க அறிக்கை வந்து நமக்கு வந்து கொடுத்துருவாங்க வந்து கொஞ்சம் க அதிகமாக மழை வரும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துட்டாங்கனால நம்ம மல்லாட்டாகிடுவோம் அப்போ வந்து முதலமைச்சர் அந்த அம்மா அவங்க சொல்லி நாங்கள் முன்னாடியே நாங்கள் ஆய்வுக் கூட்டம் போட்டு எங்களுடைய டிபார்ட்மெண்ட்டு அதே போல் பிடபிள்யூடி அதே போல் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஹெல்த் டிபார்ட்மெண்ட்டு இதில் அம்மாட்டக்கூடிய ஃபயர் சர்வீஸ் இந்த மாதிரி எல்லா இபி டிபார்ட்மெண்ட்டு இப்படி எல்லா துறையும் வருவாய்த்துறை எல்லாமே வருவாய்த்துறை பேர் இப்படி எல்லா ஒருங்கிணைந்து டீம் ரெடி பண்ணிடுவோம் அலாட்டாக இருப்போம் ரெண்டாயிரத்தி பதினஞ்சு எதிர்பாராமல் கொஞ்சம் கூடுதலாக மழை வந்தது அது முன்னொன்று வந்து ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் தான் கூடுதலாக வந்தது அப்போ வந்து இவங்க சொல்கிற ஒரு தப்பு இப்போ வந்து கூடுதலாக வந்தது ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் வந்த மழை வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டில் நூறு வருடத்துக்கு அப்புறம் அவ்வளோ பெரிய மழை நூறு வருஷத்தில் நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டில் பெரிய மலை வந்து அதுக்கப்புறம் அந்த மலை வந்து அப்போ நான் வந்து காஞ்சிபுரம் டிஸ்ட்ரிக்ட் அண்ணா இன்சார்ஜ் போட்டிருந்தாங்க அம்மா தாம்பரத்தில் மட்டும் ரெண்டு மணி நேரத்தில் ஐம்பத்தி ரெண்டு சென்டிமீட்டர் பண்ணுது நான் மணி நேரத்தில் அப்படியே பைப்பில் தண்ணி மாதிரி கொட்டுச்சு இந்த தண்ணியெல்லாம் பார்த்திங்கன்னா இப்போ இன்னொன்று கூட நான் விளக்கமாக சொல்கிறதுக்கு தயாராக இருக்கிறேன் இந்த ஒரு மிகப்பெரிய குற்றச்சாட்டு திமுக ஆரம்பித்து அது அப்படி எல்லாருமே கூட அது பரவலாக சொன்னாங்க நிறையா இதில் சம்பரம்பாக்கத்துலேருந்து ஒரு லட்சம் கண்ணாடி திறந்து விட்டாங்க ஒரு லட்சம் கன்னடி திறங்க முடியாது இப்போவாது முதலமைச்சரோ பிலோடி அங்கே போய் என்ன தெரிஞ்சுக்கணும் முப்பத்தையாயிரம் கண்ணடி தான் அங்கே அதுக்கு மேலே தண்ணி வந்து ஆல்ரெடி வலிஞ்சு போயிட்டே இருக்கும் நம்ம அங்கே ஒரு லட்சம் கன்னடியெல்லாம் திறங்க இருக்காங்க வாய்ப்பே இல்லை அதே உன்னை வந்து இவங்க ஒன்று தெரியல அதையுமே திரும்ப திரும்ப பேசுகிறோம் அப்போ வந்து அதுக்கப்புறம் கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்ச நூற்றி தொண்ணூறு இரநூறு ஏறி இந்த தாம்பரத்தில் பெயர் மலை எல்லாம் பூராமே அடையாள இவருக்கு போகுது இவங்க திறக்கக்கூடிய அந்த அங்கே வரக்கூடிய முப்பத்தையாறு கண்ணடி அதுக்கப்புறம் அந்த கிட்டத்தட்ட இரநூறு ஏர் நூற்றி நூறு இரநூறு ஏர்களுடைய தண்ணி பூரா எல்லாம் ஓவர்ஃப்ளோ ஃப்ளோ அப்போ அவ்வளோ மலை அந்த தண்ணி பூரா சேரும்போது இங்கே ஒரு லட்சம் கண்ணடியே வருது அப்போ தான் அது அந்த தண்ணியெல்லாம் சேர்ந்துது ஒரு லட்சம் கண்ணடி அப்படி இங்கே வரும்போது மழை அதிகமாகுது இந்த மாதிரி சொல்லலை அப்போ வந்து அப்போதை விட அதிகமாக இருக்குது இப்போ கூட அதை சொல்லிட்டாங்க இப்போ கூட வானிலை அறிக்கையில் சொல்லிட்டாங்க நினைக்கிறேன் வந்து இல்லை அதை விட இதுதான் அதிகம்னு சொல்லிட்டாங்க இவங்க அதையும் கூட அதை விட அதிகமான மழைன்னு சொல்லி சொல்கிறாங்க அது ஒரு தவறான முன்னுதாரணம் அப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு துறையும் முடக்கி விட்டுட்டு நாங்கள் வந்து அப்போ வந்து காஞ்சிபுரம் டிஸ்ட்ரிக்டில் வந்து பார்த்திங்கன்னா உதாரணத்துக்கு அப்போ நான் ஒரு பக்கம் பார்த்தேன் அப்போ யூபடி தங்கமணி ஒரு பக்கம் பார்த்தாரு இப்படி எல்லாருமே ஒவ்வொரு பக்கம் பார்த்துட்டு இருக்கும்போது ஒரு நேரடியாக நாங்கள் ஃபீல்டுக்கு போனோம் என்டிஆர்எஃப் எஸ்டிஆர்எஃப் இவங்களெல்லாம் கூப்பிட்டு வச்சு உங்களுக்கு முழுமையாக முன்னாடி அலர்ட் பண்ணி வந்து இறங்கிட்டாங்க இவங்க பிரச்சனை பார்க்குறாங்க மத்திய அரசு அரசு கூப்பிட்றான ஃபஸ்ட்டே வந்து இறங்கிட்டாங்க அதுபோக மீனவர்களை கொஞ்சம் கூட்டு படங்களில் கையில் வச்சுருந்தோம் இதெல்லாம் பார்த்து நேரடியாக போய் நாங்கள் ஒரு பஸ்ஸு வந்து தண்ணியில் போய் மாட்டிருச்சு அங்கே பஸ்ஸில் இருக்கிறவங்கள அப்படியே இதாகி மேலே போய் ஒரு நாற்பது பேர் இருக்காங்க அது நாங்கள் ஜேசிபி எடுத்துகிட்டு போய் நாங்களே அந்த வண்டியில் உட்காந்துட்டு போய் மீட்டுட்டு வந்தோம் அந்த ஃப்ளட்டு வரும்போது வரராஜபுரம் முடிச்சூர் ஏரியாலாம் படகு நாங்களே போனோம் எங்கள் படகே சுற்றிச்சு யார் போகணும் ஆபத்து அப்போ வந்து பழைய டிஜிபி சைலேந்திர பாபு தான் டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட்டில் அவர் இருந்தார் அப்போ வந்து அவர் தான் அந்த போர்ட்டில் இது பண்ணார் அப்போ எங்களைலாம் போவேனான்னு அட்வைஸ் பண்ணாங்களா நாங்கள் போகிறோன்னு சொல்லிப்போம் இப்படி நேரடியாக களத்தில் இருந்தோம் அதே போல் எல்லாமே அலர்ட் பண்ணியிருந்தோம் இங்கே பதினஞ்சு ஜோனுக்கு வந்து மினிஸ்டர்ஸ் போட்டிருந்தாங்க திருவள்ளுவர் மாவட்டத்துக்கும் காஞ்சிபுரம் மாவட்டத்துக்கும் கடலூருக்கும் எல்லாத்துக்கும் இன்சார்ஜ் மினிஸ்டர்ஸ் போட்டாங்க எல்லா அதிகாரியும் எங்கள் கூட வந்தாங்க எங்க கூட ஐஏஎஸ் ஆஃபீஸர் இப்போ விளாயத்துறைன்னா இதில் நிறைய துறைகள் இருக்குது இப்போ நான் வந்து பார்த்திங்கன்னா மெட்ரோ வாட்ருக்கு அதே போல் குடிநீர் வடிகால் வாரியம் இருக்குது சென்னை மாநகராட்சி மற்ற இருக்கக்கூடிய மாநகராட்சிகள் பேரூராட்சி நிர்வாகம் ஊரக வளர்ச்சித்துறை இப்படி எல்லா நிர்வாகத்தையும் ஒருங்கிணைந்து எங்கிட்ட நிறைய ஐஏஎஸ் ஆஃபீஸ் இருக்கு கிட்டத்தட்ட இருபத்தஞ்சி முப்பது ஐஏஎஸ் ஆஃபீஸர் இருக்காங்க அவங்க எல்லாத்துக்கும் கொஞ்சம் டீம் வந்து போட்டு எல்லாம் பண்ணோம் மற்ற ஆஃபீஸஸ் போகிறா வந்துடுறாங்க மக்களை சந்தித்தோம் உடனடியே இந்த மாதிரி இந்த பொருளெல்லாம் உடனே போய் சேர்த்துனா உணவு தயார உடனே சேர்த்துனா எல்லாமே பண்ணோம் சார் இப்போது நீங்கள் இந்த இந்த துறை பற்றி சொன்னதுனால ஒரு இது தொடர்பான ஒரு கேள்வி நீங்கள் நீண்ட காலமாக உள்ளாட்சித் துறையில் இருந்தவர்கள் திராவிட முன்னேற்ற கழக அரசு வந்தவொடனே உள்ளாட்சித் துறையை பிரித்தது உங்களுக்கு தெரியும் இன்றைக்கு இட் இஸ் ஆன் ரெக்கார்டு கார்ப்பரேஷன்ஸ் மற்றும் மற்றும் திரு கே நேரு அவர்களிடமும் இதர உள்ளாட்சிகள் வேறு ஒருவரிடமும் சொல்லிட்டு பிரிச்சு கொடுத்துருக்காங்க நீங்கள் பதில் சொல்லும்போதே சொன்னீங்க நீங்கள் தீயணைப்புத்துறை வருவாய்த்துறை சுகாதாரத்துறை மின்துறை எல்லாரும் சேர்ந்து நாங்கள் வேலை செஞ்சோன்னு சொன்னீங்க இப்போது இந்த ஸ்டாம் வாட்டர் ட்ரெயின் இந்த ஒர்க்லாம் வந்து கே நேரு அவர்கள்ட்ட வரும் இதர ஒருக்கெல்லாம் வந்து வேறு அமைச்சர்கள்கிட்ட வருது இந்த துறையை பிரித்ததுனால ஒரு ஒருங்கிணைவாக இந்த துறை வேலை செய்ய முடியாமல் போனதுக்கு இது ஒரு காரணமாக இருக்குன்னு நீங்கள் தோன்றீங்களா உள்ளாட்சி துறையில் நீண்ட காலம் பணியாற்றிய அனுபவத்தில் நீங்கள் சொல்லுங்கள் இல்லை அந்த பிரித்தது சரியான முடிவு கிடையாது நான் இதிலேயே சட்டமன்றத்தில் நான் பேசியிருக்கேன் திருவாரத்துறை மாநிலத்தில் பேசியிருக்கேன் இது ரெண்டுமே வந்து கொடியேஷன் தான் வரும் ரெண்டுமே வந்து வரும் உங்களுக்கு இதில் வந்து பார்த்திங்கன்னா ஊரக வளர்ச்சி நமக்கு வந்து பன்னெண்டாயிரத்தி ஐநூற்றி இருபத்தி ஒம்பது ஊராட்சிகள் இருக்குது இப்போ அதே போல் இப்போ மாநகராட்சியில் தான் இவங்களுக்கு மாநகராட்சிகள் வரும் இப்போ வர ஃபஸ்ட்டு வந்து பன்னெண்டு மாநகராட்சி இருந்து இப்போ கேட்டு கிட்டத்தட்ட அதிகம் பண்ணி ஒரு பதினேழு பதினெட்டு மாநகராட்சி அதே போல் ஐநூற்றி இருபத்தெட்டு பேரூராட்சிகள் இருந்தது நூற்றி இருபத்தி நாலு நகராட்சிகள் இப்போ இதெல்லாம் வந்து ஒரே அமைச்சர் இதுக்கு முன்னாலே அப்படி தான் இருந்தாங்க இவங்க ஏதோ காரணத்துக்காக பிரிச்சுருக்காங்க இது இருக்கும்போது ரெண்டுமே வரும் இப்போ டுவாடு குன்னீர் வடிகள் வாரி எடுத்துவிட்டா பேரூராட்சிலையும் பைப் லைன் நம்ம போட வேண்டியது இருக்கும் ஊராட்சியிலையும் பைப் லைன் கரெக்ட் இதெல்லாம் கோர்டினேஷன் பண்ணி போவோம் அதே போல் சென்னை மெட்ரோவில் கொடுக்குறாங்கன்னா இப்போ சென்னை காஞ்சிபுரம் பக்கத்தில் இருக்கக்கூடிய சில ஊராட்சிகள் எல்லாம் சேர்ந்து வரும் குன்னீர் வடிகள் இப்படி பல இதில் இவங்களுக்கு ஒன்றா தான் வரும் இது எப்போவுமே ஒன்றா தான் இருக்கும் அப்போ வந்து நமக்கு இந்த இந்த மாதிரி டிசாஸ்டர் இந்த மாதிரிலாம் வரும்போது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் நீங்கள் சொல்லி பண்ணுறது ஆமாம் ஒரு பக்கம் இருக்கு பஞ்சாயத்து டவுன் பஞ்சாயத்து ஒரு பக்கம் இருக்குது நீங்கள் சொன்ன மாதிரி போர்டு எல்லாத்துக்கும் சேர்த்து தான் வேலை செய்யணும் நல்ல கேள்வி கேட்டீங்க இது உண்மையாலுமே சரியான கேள்வி அது கூடாது ஒன்று அதே போல் இவங்க பார்த்தீங்கன்னா இவங்களை பொறுத்தளவுக்கு சென்னைய பொறுத்தளவுக்கு எந்த ஒரு ஆரம்பகட்ட வேலையை நான் அதே போல் நம்ம எப்பவுமே வெளியூர் இருந்து இப்போ ரெண்டு ஊடக வளர்ச்சியில் வெளியூர் இருந்து நம்ம ஆளுகள் கொண்டு வருவோம் துப்புரவு பணியாளர்கள் ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் அவங்கள கூட்டு வந்து எல்லாரும் வேலை செஞ்சு அவங்க முன்னாள் முதல்வர் வந்து அவங்களுக்கு ஒரு பெரிய விருந்து பணம் கொடுத்தாங்க ஒவ்வொருத்தருக்கும் கிஃப்ட்டு கொடுத்தாங்க நம்ம அந்த டைமில் வெளியே இருந்து எங்களுடைய துறை மூலமாக பதினேழாயிரத்தி அறுநூற்றி முப்பது பேர்த்து நான் அன்னைக்கு கொண்டு வந்தோம் பக்கத்துலேருந்து கொண்டு வந்து அவங்களுக்கு போனால் அவங்களுக்கு கொண்டு வந்து மண்டபம் அப்படி தங்க வச்சு அவங்களுக்கு எல்லாம் ஃபுட்டு கொடுத்து அவங்களுக்கு தேவையான கேட்ஜெட்ஸ் ஆமாம் அதெல்லாம் கொடுத்தோம் அவங்களுக்கு பாதுகாப்பு பண்ணோம் இதெல்லாம் பண்ணோம் அதே போல் அவங்களுக்கு அந்த இது சொல்லுவாங்க அந்த பூட் சொல்லுவாங்க பூட் ஆமாம் அது கிட்டத்தட்ட நம்ம பத்தாயிரத்துக்கு மேலே அப்போ இது பண்ணி எல்லாத்துக்கும் ஃபஸ்ட்டே இருக்குது போக புதுசாக வாங்கி கொடுத்தோம் அவங்களையும் பாதுகாப்பாக எல்லாமே பண்ணோம் அது போக சென்னை மாநகராட்சி சார்பாக எங்களுக்கு சென்னை மாநகராட்சியில் ஹெல்த் டிபார்ட்மெண்ட் இருக்குது தனியாக இருக்கு ஹெல்த் டிபார்ட்மெண்ட் அது தனி எங்கள் இங்கே மட்டும் ஹெல்த் டிபார்ட்மெண்ட் இருக்குது அதில் மட்டும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பதினோராயிரத்தி எட்நூற்றி அறுபது கேம்ப் நடத்தணும் பதினேழு புள்ளி ஏழு ரெண்டு லட்சம் மக்களுக்கு அது பயனடைஞ்சிது இந்த அந்த ரெண்டாயிரத்தி பதினஞ்சு இதில் மட்டும் அந்த கேம்ப் நடத்தணும் இது தேவையான மெடிசன் எல்லாமே கொடுத்து நிறைய நம்ம ஹாஸ்பிட்டல்ஸ் இருக்குது உங்களுக்கு மாநகராட்சி இந்த சென்னை மாநகராட்சி இருக்குது மதுரை மாநகராட்சி கோயம்புத்தூர் மாநகராட்சி இருக்குது மாநகராட்சி இதெல்லாம் நம்ம பண்ணோம் இப்போ இப்போ வந்து பார்த்திங்கன்னா இவங்க வந்து அது எல்லாம் பண்ணாமல் அவங்க மேலே வர வரக்குறைய மற்றவங்க மேலே தூக்கி போட்டு போகிற குறைய ஆரம்ப கட்டத்தில் எதுவுமே பண்ணல இன்சார்ஜே கட்டா போடலாம் ஐஏஎஸ் நம்ம சொன்ன மாதிரி ஐஏஎஸ் ஆஃபீஸர் எல்லாம் ஒவ்வொரு ஜோனுக்கு போட்டாங்க அது கீழே வரக்கூடிய டீமுக்கு போட்டாங்க அதே போல் சென்னை மாநகராட்சியில் ஸ்மார்ட் சிட்டி மூலம் கமாண்ட் கண்ட்ரோல் சென்டர் நம்ம அதை தான் இப்போ போய் முதலமைச்சர் பார்த்துட்டு இருக்காரு நம்ம போட்டது அது அது போட்டு அங்கேருந்தே எல்லாம் மானிட்டர் பண்ணலாம் எந்தெந்த முக்கியமான கால்வாய்கள் இந்த பக்கிங் கான்வாய் இந்த மாதிரி பல கால்வாய்கள் எவ்வளோ வெள்ளம் வருதுன்னு அங்கே மானிட்டர் பண்ணலாம் இங்கே இந்த வெள்ளம் இப்போது இந்த சென்னை வெள்ளம் முடிந்த பிறகு எழுந்த இன்னொரு குற்றச்சாட்டு என்னவென்றால் சென்னையின் முக்கியமான ஆறுகளான கொசஸ்தலை ஆறு பக்கிங்காம் கேனல் இதையெல்லாம் முன்பே தூர்வாரி இருக்க வேண்டும் இந்த மழை பெஞ்சு தண்ணீர் வடிய தொடங்கிய சமயத்தில் பார்த்தீங்கன்னா கார்ப்பரேஷன் கமிஷன் இவங்க போய் அந்த பள்ளிக்கரண மார்ஷ்லேண்ட்ல இருந்து அந்த கலையெல்லாம் அகற்றும் வேலை ஜேசிபியில் பண்ணாங்க இதெல்லாம் முன்பே செய்திருக்க வேண்டும் குறிப்பாக இப்போது எழுந்த குற்றச்சாட்டு யார் மீது என்றால் திரு நீர்வளத்துறை அமைச்சர் திரு துரைமுருகன் அவர்கள் மீதுதான் இந்த குற்றச்சாட்டு எழுந்துள்ளது ஏன்னா இந்த ஆறுகள் எல்லாம் நீர்வளத்துறையின் கீழே வருகிறது உள்ளாட்சித்துறை பண்ணுற வேலை அவங்க நாங்க ஸ்டாமாட்டர் ட்ரெயின் போடுறோம்னு சொன்னாங்க அந்த ஸ்டாமாட்ட ட்ரெயின்லாம் போய் இந்த தானே விழுது அந்த ஆற்றை டீசில்ட் பண்ணி அதை அதை வந்து கொஞ்சம் ஓப்பன் பண்ணி அந்த சில்ட்டை புற எடுத்திருந்தோம்னா இந்த தண்ணீர் வேகமாக வடிந்திருக்கும் ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் அளவுக்கு அதிகமாக தண்ணி வந்தாலும் சீக்கிரம் வடிஞ்சிச்சு இங்கே நான்கு நாட்கள் ஆகியும் முடிச்சூர் வடசென்னை போன்ற பகுதிகளில் நீர் வடியாமல் இருந்ததற்கு இந்த ஆறுகள் பெரும் ஆறுகள் தூர்வாரப்படவில்லை அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு எழுந்துச்சு இது பற்றி உங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த நாலேஜை சொல்லுங்க இதில் பார்த்தீங்கன்னா மெயினாக வந்து சென்னையில் அவங்க கூட சொல்லியிருந்தாங்க சென்னை வந்து கடல் வந்து உள்வாங்கலை அப்படினா எப்ப வந்து இந்த புயல் இந்த மாதிரி கடமை வரும்போது எப்பவுமே வந்து இந்த கடலோட மட்டம் வந்து கொஞ்சம் உயரும் அதே போல் முகத்துவாரத்தை கூட தூர்வாரில்ல நீங்கள் கேட்ட அது முகத்துவாரம் வந்து எப்பவுமே அது வந்து போய் போய் மண் தூர்வாருவோம் அதுக்கு என்ன அப்படின்னா பிடபிள் அது பண்ணுவாங்க பிடபிள் நம்ம பண்ணும்போது இது வந்து நம்ம மானிட்டர் பண்ணுவோம் உள்ளாட்சித்துறை சென்னை அது ஒரு வேலை நம்மளும் அதுக்குரிய இயந்திரங்கள் வச்சிருப்போம் பர்மிஷன் நம்மகிட்ட வாங்கிட்டு பர்மிஷன் கொடுத்துருவாங்க அவங்களும் பண்ணுவாங்க அவங்களுக்கு போதிய இயந்திரங்கள் வந்து இல்லாட்டி நம்ம வந்து வச்சு இதை அலாட் பண்ணி நம்ம பார்த்திங்கன்னா நம்மளுடைய தண்ணி தான் போய் சேரணும் பொறுப்பு பூரா வந்து இப்போ நீங்கள் வந்து கொஞ்சம் கரெக்டாக விவரமாக இந்த கேள்வி கேட்குறீங்க நிறைய பேர் சென்னை இது உள்ளாட்சியோட பொறுப்பு சென்னை மாநகராட்சியோட பொறுப்புன்னு தான் வந்துடும் ஆனால் இந்த வாரது வந்து பீடு செஞ்சாலும் நம்ம அதை மானிட்ரு பண்ணுவோம் அதே போல் இதுக்கு வந்து நம்ம தேவையான இயந்திரங்கள்லாம் நம்மளும் வச்சுருக்கோம் பார்த்தீங்கன்னா எம்பிபிஎஸ் மிஷின் சொல்லி போட்டு பின்லாந்துலேருந்து வாங்கினோம் கிட்டத்தட்ட அது ஒரு எட்டு கோடி ரூபா மதிப்பில் இது எங்கேயுமே இல்லை அதாவது இது தரையிலையும் போகும் தண்ணிலையும் போகும் இந்த ஆகாயத்தாமரை எல்லாம் எடுக்கும் ஆமாம் அது எது அது அந்த மிஷின் வாங்கி அதை வச்சு நம்ம பண்ணி நம்ம சென்னை மலராட்சி பயன்படுத்துவோம் பக்கத்தில் கூடி காஞ்சிபுரம் கிட்ட அங்கேயும் அனுப்புவோம் இது பின்லாந்து வாங்கியிருந்தோம் இப்போ நான் விளையாட்டுத்துறை அமைச்சராக இருக்கும்போது அம்மா இருக்கும்போது வாங்கி இப்போ எடப்பாடியில் இருக்கும்போது திரும்பவும் அதை ஆர்டர் பண்ணோம் அதே போல் வந்து பார்த்திங்கன்னா ரொபோட்டிக் மிஷின் அது வந்து நம்ம வாங்கியிருந்தோம் கிட்டத்தட்ட அது ஒரு மூணு மிஷின் வாங்கியிருந்தோம் இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சாதாரணமாக எங்கேயோ வேணாலும் போய் எடுக்கும் அதே போல் சூப்பர் சேக்கர் மிஷின் எழுபத்தஞ்சி மிஷின் இப்படி தேவையான எல்லா இயந்திரங்களும் எல்லாமே வந்து மெட்ரோ வாட்ரு சென்னை மாநகராட்சி எல்லாம் வாங்கியிருந்தோம் இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இவங்கெல்லாம் பயன்படுத்தலை பிடபிள்யூ உள்ள சென்னை மாநகராட்சியும் சேர்ந்து இது பண்ணி இதெல்லாம் எடுத்துக்கோணும் அது பண்ணலை அதே போல பாத்தீங்கன்னா அந்த மழை வெள்ளம் வரும்போதெல்லாம் இன்னொன்று நம்ம பண்ணுவோம் ஆயிரத்தி நானூறு மோட்டார் வச்சுருப்போம் நம்மகிட்ட இருக்கிறது போக பெரிய பெரிய ஃபேக்டரி கம்பெனி அது வந்து மோட்டார் எல்லாம் கொண்டு வந்து வச்சு தயார் இதெல்லாம் முன்னாடி இதெல்லாம் மலைக்கு இது பெருமலைன்னு சொல்லி அலாட் பண்ணும்போது போது இதெல்லாம் ரெடியாக வச்சிருப்போம் கூட சொன்னீங்க ஆகஸ்ட் பதினஞ்சு கொடியத்துல உடனேயே வேலை ஆரம்பிச்சு ஏன்னா வருஷம் வருஷம் அக்டோபரில் மழை வரும் எல்லாருக்கும் தெரியும் மழை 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 வரும் மழை வந்து இந்த மே இந்த இதெல்லாம் நம்ம ரெடியாக வச்சுருப்போம் ரெடியாக வச்சு இப்படி மழை வந்து நின்னது உடனடியாக கிளத்துக்கு போவோம் அப்புறம் கொஞ்சம் மழை பெய்ஞ்சால் கூட திரும்ப வரும் கடற்கரைக்கடன்னு போய் எல்லாமே எடுத்து நம்ம குளத்தூர் ஏரியா ஒரு சில ஏரியா எல்லாம் பார்த்தீங்கன்னா சிட்கோ நகர் இப்படி சில ஏரியா அதே முடிச்சுட்டு வரோம் இப்போ இங்கே எல்லாம் ஒரு சில ஏரியாவில் எப்படி இருந்தாலும் நிற்கும் கொஞ்சம் லோ லெவல் ஏரியா நம்ம எதிர்பார்த்தது தான் அங்கே வந்து பார்த்திங்கன்னா சிலது வடிஞ்சு போகிறது போகும் சிலது போகாது அங்கே நம்ம உடனடியாக போய் நம்ம இப்போ பண்ணணும் இந்த மாதிரி இதெல்லாம் பார்த்திங்கன்னா இவங்க எதுவுமே பண்ணலையே இவங்க மழை நின்றதுக்கப்புறம் எங்களுக்கு தெரிஞ்சு ஒருத்தர் கோயம்புத்தூர் ஊர்து ஃபேக்ட்ரிசர் ஒரு ஃபேக்ட்ரி அங்கே அதுக்கப்புறம் மோட்டர் அங்கேருந்து கேட்டிருக்காங்க மலையில் நின்று ரெண்டு மூணாவது கழிச்சு மோட்டர் கேட்டிருக்காங்க இதெல்லாம் வந்து முன்னேற்ற நடவடிக்கை எடுக்கலை அது அவங்களுக்கு தெரியலேன்னு தான் சொல்லுவாங்க சார் நீங்கள் இப்போ இந்த ரெண்டாயிரத்தி பதினஞ்சு வெள்ளத்தில் முடிச்சூர் போன்ற பகுதிகளுக்கு நீங்களே போட்டில் போனேன்னு சொன்னீங்க இந்த முறை வந்து இந்த அரசின் மீது குற்றச்சாட்டு அதிகமாக வர்றதுக்கான ஒரு காரணம் போட்ஸ் அவைலபிளாக இல்லை அந்த மழை சமயத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு சிலர் வந்து நாங்கள் ரூபாய் கொடுத்தோம் போட்டில் இங்கேருந்து ஒரு ஐநூறு மீட்டர் போய் எங்களை இறக்கி விட்றதுக்கு போட்டு கொடுத்தோன்னு பல இடங்களில் பார்த்தா போட் இல்லை அண்ட் இந்த டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட் ஆக்டின் கீழே ஒவ்வொரு மாநிலமும் டிசாஸ்டர் வந்தால் என்ன பண்ணணும்னு ஸ்டாண்டர்டாக ரைட்டிங்கில் எழுதி வச்சுருக்காங்க எழுபத்திரெண்டு மணி நேரத்துக்கு முன்னாடி என்ன பண்ணணும் யார் பண்ணணும் நாற்பத்தெட்டு மணி நேரத்துக்கு முன்னாடி என்ன பண்ணணும் அது மாதிரி படிப்படியாக வச்சுருக்காங்க இந்த திமுக அரசு குறைந்தபட்ச தயாரிப்பு வேலைகளை கூட செய்யவில்லைன்னு நீங்க நினைக்கிறீங்களா இல்ல நீங்க கேட்டது ஒரு நல்ல கேள்வி இந்த நம்மகிட்ட இவ்வளவு துறை நம்மகிட்டே இருக்கு நம்ம துறை இருக்கு அதில் போல உங்களுக்கு சென்ட்ரல்லையும் அவங்களும் எல்லாம் தயாராக வந்துடும் இதில் இந்த போட்ஸ் எல்லாமே நம்மகிட்ட இருக்கு அது போக வந்து நம்ம ஃபிஷர்மேன் வந்து போட்டை நம்ம எடுக்கிறோன்னா இதுக்கு பணம் நம்ம கொடுப்போம் நம்ம கொடுப்போம் இதுக்கு வந்து இதுக்கெல்லாம் செலவு பண்ணுறதுக்கு ஃபண்டு இருக்கும் எஜென்சி ஃபண்டு எமர்ஜென்சி ஃபண்டு எமர்ஜென்சி ஃபண்ட் நம்ம கொடுப்போம் கொடுத்து அதில் போய் மக்கள் எதிரில் மக்கள் போய் பணம் கொடுத்து போகிறது அதே போல் பார்த்தீங்கன்னா இன்னும் இந்த டிவியில எல்லாம் பார்த்தீங்கன்னா தண்ணி கேனுக்கு இவ்வளோ பணம் கொடுத்து வாங்க இதெல்லாம் வந்து புதுசாக புதுவிதமாக இருக்குது இதெல்லாம் வந்து இந்த அரசாங்கம் வந்து இது தோல்வி அடைஞ்சிருச்சு இதில் வந்து தோல்வி அடைஞ்சின்னு தான் சொல்ல முடியும் இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து எல்லா பக்கம் போய் நேரடியாக உள்ளே போய் இந்த போட்டும் சரி அதாவது டீம் மேலே ஒவ்வொரு டீம் பிரிச்சுருவோம் நம்ம அவ்வளோ டீம்ஸ் இருக்குது நீங்கள் கஜா புயல் வந்து வரும்போது பார்த்தீங்கன்னா இதுக்கு ஒரு உதாரணமாக சொல்கிறேன் கஜா புயல் வரும்போது உடனடியாக மாண்பு முதலமைச்சர் கூடிய தலைவர் தலைவரான அவர்கள் உடனே மீட்டிங் பண்ணார் நான் அதில் கலந்துட்டேன் ஈவி மினிஷன் தங்கமணி அதை வருவாய்த்துறை அமைச்சர் உதயகுமார் ஹெல்ப் மினிஷன் எல்லாத்தையும் கூப்பிட்டு ஒரு மீட்டிங் போட்டு அப்போ வந்து இப்படி சொல்கிறாங்க கடுமையான இருக்கும் இப்படி மழை இருக்கும் இப்படியெல்லாம் நீங்கள் சொல்கிறது புயல் தாக்குறதுக்கு முன்னாடி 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 போட்டு இப்படியெல்லாம் இருக்குது சொல்கிறாங்க அப்படிங்கும் போது சில கருத்துக்கள் அதிகாரி அவ்வளோ எல்லாம் இருக்காது இல்லை இல்லை நம்ம எதுக்கு இருக்கணும் என்ன உடனே கூப்பிட்டு கடுமையாக இருக்குன்னு சொல்லி போட்டு உடனடியாக உதயகுமார் அங்கே போகிறாரு எங்களை பிரித்து கூப்பிட்டு இன்சார்ஜ் போட்டுறாங்க முன்னாடி என்ன பண்ணோம்னா எங்களோட துறை மூலிமா துறை மூலயமா உடனடியாக அங்கே வந்து எல்லா வாட்டர் டேங்க்குக்கும் ஏன்னா அப்போ கரண்ட் எல்லாமே எப்படி தான் வந்தால் அது கமெல்லாம் விழுந்தோம் அப்படின்னா கடுமையான காற்று இருக்குன்னு சொல்கிறாங்க எல்லா டேங்க்லேயும் வாட்டர் ஃபில் பண்ணோம் எங்கெங்கே தேவையோ சிண்டெக்ஸ் டேங்க் ஒன்றே வச்சுட்டோம் அதே போல் எங்கெங்கே வந்து கிச்சன் உணவு குழகுக்கு தயார் பண்ணுறதுக்கு எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டோம் அதெல்லாம் ரெடி பண்ணி நாங்கள் வச்சுட்டோம் அதே போல் பார்த்திங்கன்னா இன்னும் வந்து திரும்ப மீட்டிங் போட்டு திரும்ப போய் முதலமைச்சர் போய் பார்த்து உதவிக்குமார் நாங்கள் எல்லாம் போய் பார்த்து அவர் தான் சொல்கிறார் இல்லை இன்னும் கொஞ்சம் கண்டு மாதிரி கண்டிப்பாக இல்லை எல்லாமே ட்ரெயின் நிறுத்தலாம் பஸ் நிறுத்தலாம் என்ன இப்படியெல்லாம் எல்லாம் சொல்கிற இங்கே ட்ரெயினெல்லாம் இல்லை நிறுத்தணும் ட்ரெயின் நிறுத்தணும் பஸ் நிறுத்தோம் எல்லாம் என்னங்க எடுத்தா பூரா கொண்டு வந்து எல்லாம் எல்லாம் திட்டுனாங்க அந்த சம்பந்தப்பட்ட வீட்டுல காலி பண்ணும்போது எதுக்கு எங்கள ஒண்ணுமே இல்லையே ஒண்ணுமே இல்லையேன்னு அப்புறம் அந்த காற்று நைட்டு வீசின காத்து பார்த்தீங்கன்னா கடுமையாக காத்து பூரா சாத்து வீசிருச்சு பூரா போயிருச்சு கடுமையா நாங்க ஏற்றி வச்சு வாட்டர் தண்ணி இருந்து தண்ணி அதுக்குறவங்களுக்கு பிரச்சனை இல்லை எல்லா பக்கம் ஜென் செட் முன்னாடியே வச்சுட்டோம் எல்லா பக்கம் ஜென்செட் வச்சுட்டோம் இது பூரா முன்னாடி ட்ரெயின் நிறுத்துனதுல பூ சிரிச்சாங்க நிறைய பேர் ட்ரெயினை போய் நிறுத்தினா ட்ரெயின் அன்னைக்கு சொல்லி மத்திய சாங்க நிறுத்தினாங்க கூட்டிட்டு ட்ரெயினை நிறுத்திருந்தா மூணு நாள் அவங்க சாப்பாடு இல்லாமல் ஆமாம் இதெல்லாம் வந்து நம்ம முன்னாடி பண்ணோம் அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா சென்னையில் நாங்கள் இப்போ வந்து இந்த ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் மட்டும் அறுபத்தி ரெண்டாயிரம் பேர்த்த கேம்பில் தங்க வச்சிருந்தோம் அறுபத்தி ரெண்டாயிரம் பேர் தங்க வச்சிருந்தோம் அதே போல் சென்னையில் வந்து பார்த்தீங்கன்னா மெகா கிச்சன் இருக்கு அஞ்சு கிச்சன் இருக்குது மெகா கிச்சன் இருக்குது அது எவ்வளோவெல்லாம் சமைக்கலாம் அந்த ஃபிளட் ரிலீஃபில் அம்மா உணவங்களோட கான்ட்ரிபியூஷன் நீங்கள் சொல்லிடுங்க சார் அது நல்ல கேள்வி அம்மா உணவகம் வந்து பார்த்திங்கன்னா அது ஃப்ரீயாக வந்து இது பண்ணி அது மிகப்பெரிய உதவியாக இருந்தது எல்லாம் அதனால் மக்களுக்கு அந்த உணவு தட்டுப்பாடே இல்லை அதே போல் சென்னையில் அஞ்சு மெகா கிச்சனில் நாங்கள் எல்லாம் ஃபஸ்ட்டு எல்லாம் காய்கறி எல்லாம் வாங்கி கொடுத்து எல்லாம் ரெடி பண்ணி உடனடியாக சாப்பாடு எல்லா பக்கம் வந்து அப்படியே அந்த சின்ன சின்ன அந்த மினி ஆட்டால் வந்து அப்படியே ஏற்றுட்டு ஏற்றிட்டு அந்த சந்தைகள் போட்டு எங்களை கொடுக்கிட்டு பூரா எல்லாம் இருக்கக்கூடிய பகுதிகள் பூரா லோ லெவல் பகுதியெலாம் எல்லா மக்களுக்கும் சாப்பாடு போயிட்டே இருந்தது அன்றைக்கி பார்த்திங்கன்னா அந்த நேரத்தில் பெரிய பெரிய வசூலில் மக்களுக்கு சாப்பாடு இல்லை அவங்களெல்லாம் வாங்கினாங்க வந்து அவங்க எல்லாம் மிகப்பெரிய ஆனால் அவங்க அன்றைக்கி ஒன்றும் இல்லை வீடு போகிற தண்ணி எல்லாம் ஒன்றும் பண்ண முடியல அப்போ அம்மா அவர்களும் அப்போ வந்து முழுமையாக எங்களை இயக்கி விட்டாங்க நாங்கள் எல்லாம் உள்ளே தான் இருந்தோம் உங்களுக்கு தெரியும் அம்மா இருக்கும்போது வெளியே வந்தால் எல்லாத்துக்கும் என்ன அந்த அளவுக்கு உள்ள எல்லா இருந்தும் எல்லாரும் சுரண்ட்ரு பண்ணியாட்டினா அதிகாரியும் எங்களுக்கு கீழே பணியாற்றினேன் அதை நீங்கள் சொன்ன மாதிரி சீஃப் செக்ரட்டரியோ மற்ற அதிகாரியோ நாங்கள் சொல்கிறது முதலமைச்சர் சொல்கிறது அமைச்சர் சொல்கிறாங்க எங்களுக்கு கீழே பண்ணியாட்டாங்க நாங்கள் டெய்லி எங்கே இருக்கிறமோ காஞ்சிபுரம் டைம் சாயங்காலம் முடிச்சுட்டு கம்பல்சரியாக செவன் ஓ கிளாக் எல்லா ஃபீல்டுந்தும் வந்து மீட்டிங் ஆய்வு கூட்டம் எங்க வேலை நடந்த நாள் என்ன பண்ண போறோம் எங்க போனோம் எங்க இது பண்ணோம் ஃபுட் எப்படி கொடுக்கணும் அதே போல ஒவ்வொரு வீட்டுக்கு நான் தாம்பரம் தொகுதி முழுமுது முழுமையா நான் பார்த்தேன் ஒவ்வொரு வீட்டுக்கும் ஒரு பேக்கேஜ் கொடுத்தோம் உம் அரசாங்கம் கொடுத்ததெல்லாம் எல்லாம் தனி நாயக்சி சார் திமுக சார்ப எல்லா வகை மப்ளைஸ் பண்ணி எங்க கோயம்புத்தூர் நிறைய கொண்டாந்தோம் ஒவ்வொரு வீட்டுக்கு பேக்கேஜ் போச்சு கொடுத்தோம் இப்படி எல்லா பக்கப்படலாம் பண்ணாங்க கொதைக்குமாரி பண்ணார் தங்க மாதிரி பண்ணார் அப்போ இருக்கக்கூடிய அமைச்சர் இருப்பாள் அன்றைக்கி எடப்பாடி என்ன ஒரு இடத்துல பக்கத்தில் திருவள்ளூர் இன்சார்ஜ் இருந்தார் நினைக்கிறேன் அவரும் இந்த மாதிரி போட்டெலாம் போய் போட்டில் போய் ஒரு இடத்துல போய் மாட்டிட்டாங்க போய் ஃப்ளைட்டில் போய் இதெல்லாம் நடந்தது எல்லா ஃபீல்டும் இருந்தா அன்றைக்கி சரி அதுக்கு அடுத்ததாக ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் அரசாங்கம் மற்றும் கட்சி செய்த உதவிகள் போக தன்னார்வலர்களோட உதவி அதிகம் இருந்ததை நீங்கள் பார்த்துருப்பீங்க அதை நம்ம குறைச்சும் மதிப்பிட முடியாது எங்கே பார்த்தாலும் சேவ் சென்னைன்னு சொல்லிட்டு ஒவ்வொருத்தரும் செல்வந்தர்கள் பெரு நிறுவனங்கள் நடத்துறவங்கள சாப்பாடு வேணுமா பெட்ஷீட் வேணுமா மெழுகர்த்தி வேணுமா நாங்கள் வாங்கித்தரோன்னு சொன்னாங்க ஏன் இந்த தன்னார்வலர்களின் உதவி கூட இந்த முறை சென்னை வெள்ளத்தில் கிடைக்கவில்லைன்ட்டு நீங்கள் ஏன்னு கருதுறீங்க ஃபஸ்ட்டு வந்து இவங்க வந்து எந்த அடிப்படை வேலையுமே செய்யாமல் இவங்க வந்து எல்லாமே செஞ்ச மாதிரி ஆகணும் அதுக்கு தான் வந்து நாங்கள் எல்லாம் பண்ணிட்டோம் அவ்வளோதான் ஒரு சொட்டு தண்ணி நிற்காது அப்படின்ட்டு ஃபீல்டு இவங்களுக்கு பார்த்து தெரியல அப்போது அப்படி சொல்லிட்டாங்க அதை வந்து மக்கள் வந்து நம்புன மக்கள் வந்து பார்த்திங்கன்னா ஏன்னா இவங்க ஆரம்பத்தில் இருந்து தேர்தல் நேரத்துலேயே அவ்வளோ வாக்குறுதி கொடுத்து இவங்க தான் விளம்பரத்தில் தான் அவங்க எல்லாம் இப்போ இப்போவும் வந்து இந்த ஆட்சி விளம்பரத்தில் தான் ஓடுது அதாவது எனக்கு தெரிஞ்சு எல்லா இருக்கக்கூடிய எல்லா மீடியா சொல்ல முடியாது ஒரு சில தவிர மற்றவங்க எல்லாம் வந்து இந்த தொலைக்காட்சி மீடியாவில் தெளிவாக ஒரு போன வாரத்தை எடப்பாடியார் சொன்னார் இருக்கிறத மட்டும் மீடியாக்கள் காமிச்சாலே இந்த ஆட்சி போயிடும் அப்படின்னு சொல்லி தெளிவாக சொன்னார் அந்த மாதிரி சூழ்நிலை தான் அவங்க நம்புனாங்க மக்கள் வந்து என்ன தொலைக்காட்சி இதெல்லாம் சொல்கிறது நம்ப அதனால இவங்க வந்து தான் ஒரு சொட்டு நிற்காது அப்படிங்கும்போது நம்பினாங்க போல் தன்னார்வர்கள் சரி எதுவும் இருக்காதுன்னு நினச்சாங்க அதே போல் இப்போ நம்ம இருக்கும்போது அவங்க ஃப்ரீயாக வந்தாங்க இவங்க இருக்கும்போது அவங்களுக்கு பிரிய வர்றதுக்கு ஏதோ ஒரு தடுப்பு ஏன்னா இவளை பார்த்து ஒரு ஒரு உணர்வு ஒரு பயம் அந்த மாதிரி வருதோன்னு தோணுது ஏன்னா ஆஹ் இயல்பாவே வந்து நம்ம தமிழ்நாட்டு மக்கள் இப்போ வெவ்வேறு மாநிலத்தில் இருக்கும் போதே வந்து ஓடி வந்து உதவி செய்யணுமா கொஞ்சம் இந்த வாட்டி அர்ஜென்ட்டு எனக்கு புரியல அன்றைக்கு ரெண்டாயிரத்தி பதினஞ்சு கூட நீங்க சொன்ன மாதிரி எங்கள் கோயம்புத்தூருக்கு எல்லா அசோசியேஷன் எல்லாம் நிறைய அனுப்புனாங்க அது அவங்களே வந்தாங்க வந்து இருந்து கொஞ்சம் பணியாற்றினாங்க இப்படி எல்லா பக்கம் எல்லா தன்னார்வ தொண்டு நிறுவனங்களும் வந்து பணியாற்றினாங்க ஆனா இவங்கிட்டு இவங்களுக்கு அவங்களுக்கு ஒரு கேப் இருக்கு இதெல்லாம் வந்து வந்து இது ஒரு ஆரோக்கியமான கேள்வி இதெல்லாம் வந்து முதலமைச்சர் தெரிஞ்சுட்டு அது என்ன கேப் சரி பண்ணுவோம் இதுதானே ஆரோக்கியம் அண்டு அது போக கூடுதலாக நான் நின்றோன்னு இந்த மழை வெள்ளம் தொடர்பாகவே நான் உங்கள்கிட்ட கேட்க நினைத்தது நீங்கள் சார் சொன்னீங்க எல்லா துறையும் சேர்ந்து நாங்கள் கோஆர்டினேட் பண்ணுவோம் அப்படின்ட்டு கேட்டீங்க அடிப்படையான வசதியான பாலை எப்படி இவங்க சப்ளை பண்ண முடியாமல் கோட்டை விட்டாங்கன்னு ஒரு பாக்கெட் அறுபது அரை லிட்டர் பால் எண்பது ரூபாய்க்கு அதுவும் ஏழை எப்படி சார் வாங்குவாங்க மில்க்கை நீங்கள் உங்கள் பீரியடில் எப்படி மேனேஜ் பண்ணீங்க அதற்காக நீங்கள் எடுத்த முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் என்ன பால் வந்து அடிப்படை இந்த பால் இதை பொறுத்தளவுக்கு அந்த துறையே வந்து அம்மாவுடைய ஆட்சி காலத்தில் எடப்பாடி முதலமைச்சராக இருக்கும் முதல்ல ஒரு லாபகரமான இதாக போயிட்டு இருந்தது ஆவின் பால் வந்து மக்கள் விரும்பி வாங்கக்கூடிய அதை வந்து தவறான அந்த துறையை இப்போ தவறான ஒரு பாதை நோக்கி செல்லுதுன்னு தான் நினைக்கிறோம் இந்த நேரத்தில் வந்து முன்னாடியே நம்ம கூப்பிட்டு ஸ்டாக் வச்சிடணும் இது வந்து இந்த மாதிரி டிசாஸ்டர் டைமில் அது பால் ரொம்ப அவசியம் நம்ம குழந்தைய அந்த மாதிரி எல்லாம் இருக்குது பால் அந்த நேரத்தில் வந்து அதை வந்து இவங்க வந்து முன்னாடியே ஸ்டாக் பண்ணணும் அதே போல் இந்த ப்ரைவேட்டில் வந்து வர்றதுங்க கூட அவங்க வந்து அந்த நேரத்தில் இவங்க கண்ட்ரோல் எடுத்து நீங்கள் இப்படி இப்படி தான் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி அவங்க எடுத்து அவங்களும் வந்து கண்டிப்பாக ஹெல்ப் பண்ணுவாங்க இந்த மாதிரி டைம் இதை வந்து முன்னெச்சரிக்கையாக எல்லா பக்கம் வந்து பண்ணி அது எப்போ வேணாலும் கிடைக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை கூட நம்ம அப்படி தான் பண்ணியிருந்தோம் அதை வந்து இவங்க கொட்டை விட்டாங்க அதை வந்து பார்த்தீங்கன்னா கூடுதல் விலைக்கு அதை விற்று பெரிய அதுவும் இந்த தண்ணி இதெல்லாம் கேனெல்லாம் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் இதுங்கூட அவங்க செய்ய தவறியது வந்து ரொம்ப வருத்தமாக இருக்குது இது வந்து முழுமையாக வந்து இந்த அரசாங்கம் முழுமையாக தொழில் அடைஞ்சுன்னு தான் சொல்ல முடியும் இது வந்து அம்மா இருக்கும்போது எடப்பாடி இருக்கும்போது இதுக்கெல்லாம் முன்னெச்சரிக்கையாக இருப்பாங்க இந்த இதுக்கு வந்து சாதாரணமாகவே இங்கே இருக்கக்கூடிய நம்ம கீழே இருக்கக்கூடிய அந்த ஆஃபீஸ் அந்த துறை ஐஏஎஸ் பிறக்கெல்லாம் அவருடைய வேலையை வேலையே அதுதான் இத்தனை வா எத்தனை ஆஃபீஸ் இருக்காங்க அது கீழே ஐஎஃபி கீழே எத்தனை பேர் இருக்காங்க ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்டும் இருக்காங்க அப்படி வேலை நமக்கு வந்து சென்னை சுற்றி வந்திருக்கு எல்லாத்தையும் அங்கே இங்கே தூக்கி போட்டு இப்போ கோயம்புத்தூர் சேலம் திருப்பூர் பக்கத்திரக்குடி விழுப்புரம் மதுரை இவங்க எல்லாத்தையும் கூப்பிட்டு இங்கே இன்சார்ஜ் போட்டு உங்களுக்கு கூடுதலாக பாலில் வரைச்சி வச்சொல்லி அந்த நேரத்தில் பண்ணணும் அப்படி இங்கே கூட நம்ம வெளியே வந்து கொண்டு வந்து பண்ணி நம்ம ரெடியாக வச்சுக்கணும் இது வந்து நம்ம எப்போயும் பண்ணிட்டு இருக்கலாம் அதை தவறவிட்டது ஒரு மிகப்பெரிய ஒரு வருத்தம்